வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு. அப்படி என்னன்னு தானே பார்க்குறீங்க? வேறு எதுவும் இல்லைங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்றுக்கு எங்கள் ஊரில் நல்ல மழை. இந்த மழையில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் எல்லா வண்ணங்களையும் பூக்கள் பூத்துருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட்ஸ் செடிக்கடியில் இருக்கிற காஸ்மோஸு அப்படியே செடி ஃபுல்லாக எல்லோ கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப நாளாக பூக்காமல் இருந்த பவுடர் பஃப் பூவு இன்றைக்கி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சிவப்பு அழகி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி பூக்களும் எல்லா செடியிலையும் இன்றைக்கி பூக்கள் பூத்துருக்கு. நாட்டு செம்பருத்தி பாருங்க, அவ்வளோ ஒரு டார்க்காக அழகாக இருக்குது. சிண்ட்ரலா பூ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பூ பூத்துருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டர் கப் ஃப்ளாரு எல்லோ கலரில் பூத்துருக்கு பாருங்கள். அடுத்தது ஒயலட் அழகியும் பூத்துருக்காங்க, மெக்சிகன் பெட்டுனியாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.